இயேசுவின் திரு ரத்தத்தை ஆசிர்வாதமாக அபிஷேகம் செய்யப்பட்டு இம் ஜூலை மாதத்தில் இறைவனுடைய அன்பு சன்னிதானத்தில் நம்மையே இறைவனுடைய பாதத்தில் அர்ப்பணிப்போம் இறைவன் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் தனிப்பட்ட முறையில் சந்திக்கின்ற இறை பிரசனத்தில் நம்மையே சரணாகதியாய் அர்ப்பணிப்போம் தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டரளும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமை நிலையான்னு புகழுக்குரிய தூய்மை மேக நற்கருணை எல்லும் ஆராதனையும் பூகளும் மஷியும் ஒன்றாக கடுவது நிலையான் புகழ் i to imay mege narkaru naik தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் பேறு பெற்றவன் நீரை

உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசுவும் பேர் பெற்றவரே இறைவனின் தாயே எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் வாக்கு மனிதரானார் நம்முடைய குடிக்கொண்டார் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்ற பண்ணுகிறேன் உம்முடைய திருவயிற்றின் கடியாக இயேசுவம் பேரு பெற்றவரே தூய தூயமரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக எங்கள் பாவியிலிருக்கிறேன் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனின் எங்களுக்காக வேண்டு கல்லோ ஆக இறைவா உம் திருமகன் மனிதனானதை உம்முடைய வான தூதர் வழியாக அறிந்திருக்கின்றோம் அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழியே மன்றாடுகின்றோம் ஆமே தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவைக்கும் ஆட்சி உண்டாவதாக இருப்பதாக இருந்தது தந்தைக்கும் மகனுக்கும் தூயா அவைக்கும் ஆட்சி உண்டாவதாகுதாற்படும் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது மாலை அர்ப்பணம் ஓ என் இயேசுவே என்று வேலை இன்ப துன்பம் அனைத்தையும் உலகில் ஓய்யாமல் நிறைவேற்றும் திருப்பளியோடு ஒன்றித்து கருத்துகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துகளுக்காகவும் வேத போதக கருத்துகளுக்காகவும் உமாக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆமை வாரத்தின் புதன்கிழமை செம்மன் துயரானந்தருடைய நவநாளை நாம் அர்ப்பணிக்கின்றோம் கரங்களை உயர்த்தி நாம் பாடுவோம் வாழ்க வாழ்க i the உமதெல் வார்த்தைகள் உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக்கொள்ளும் உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக்கொள்ளும் செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக்கொள்ளும் செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக்கொள்ளும் செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக்கொள்ளும் செம்மண் தூய அருள்ஆなんந்தரின் துணை நாடி மன்றாடுகின்றோம் இறைமகன் அவரது உழைத்து எதிர்ப்புகளையும் துன்பங்களையும் தளராது தாங்கி ஓரோர் மண்ணில் ரத்தம் சிந்தி மறித்து இயேசுவோடு இன்று மகிமையில் வீட்டிருக்கும் எங்கள் பாதுகாவலரான செம்மன் தூய அருளானந்தரே தூய வாழ்வின் மாதிரி ஏழைகளின் ஆதரவே நம்பிக்கை வாழ்வின் வழித்துணையே உமது வீர விசுவாச வாழ்வை எண்ணி நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்கும் நன்றி கூறுகிறோம் இதோ உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை போற்றுகின்றோம் உமது வேண்டுதலால் இதுவரை நாங்கள் ஆழ்ந்த விசுவாசத்துடனும் அசைக்க முடியாத நம்பிக்கையுடனும் உம்மை தேடி வந்துள்ளோம் பாவிகளாகிய எங்களுக்காக பரம தந்தையிடம் அன்றாடும் நாங்களும் உம்மை போல சாயலை தாங்கி உயிருள்ள ஆலயங்களாகத் திகழ இறைவனை மன்றாடும் ஓமை நம்பி வந்த எங்களை கைவிடாதேயும் எங்கள் விண்ணப்பங்களை ஏற்று எங்கள் வாழ்வை ஆசீர்வதையும் ஆமேன் போற்றி புகழ்தல் நம்மை படைத்து பாதுகாத்து வரும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மன் துயரானந்தர் வழியாக நமக்கு செய்துள்ள நன்மைகள் அனைத்திற்காகவும் நன்றி கூறி போற்றி புகழ்வோமாக உங்களுடைய பதில் வார்த்தைகள் இறைவா உம்மை போற்றுகின்றோம் மீண்டும் சொல்லுவோம் எமக்கு நல்ல வாழ்வை தந்தமைக்காக எம் தொழில் முயற்சிகளை ஆசீர்வதித்தமைக்காக எம் வாழ்வை வளம்பர செய்தமைக்காக உம்மை தேடி வந்தபோது மன ஆறுதல் அளித்தமைக்காக கவலையை நீக்கி ஆறுதல் மைக்காக வா எம் வேண்டுதல்களை நிறைவேற்றியமைக்காக எம் குடும்பங்கள் விசுவாச ஒளியில் நடக்க செய்தமைக்காக நோயால் வாடிய போது எம்மை சந்தித்து நலம் அளித்தமைக்காக சோதனை வேளையில் மன வலிமை கொடுத்தமைக்காக தனிப்பட்ட வாழ்வில் நாம் பெற்றுக்கொண்டு அனைத்து தினங்களுக்காய் மௌனமாய் நன்றி கூறுவோம் இதோ நான் திருமண ஆசீர்வாதத்துக்காக கேட்டிருந்தேன் என்னுடைய மகனுக்கு என்னுடைய மகளுக்கு நீர் அனைத்து தடைகள் நீங்கி ஆசிர்வாதமான குடும்பத்தில் நல்லதொரு துணையாளரை மகனுக்கு மகளுக்கு கொடுத்திருக்காய் நன்றி செலுத்துகின்ற குடும்பங்கள் இதோ இருக்கிறார்கள் அதே வேளையிலே குழந்தை வாக்கியம் வேண்டுமென்று ஜபித்த தம்பதியர்களுக்கு அனைத்து தடைகளும் நீங்க வேண்டும் அனைத்து இடர்பாடுகளும் முழுமையாய் நுறுக்க வேண்டுமென்று செம்மன் துயிர்ளளானந்திடம் ஜிபித்தோம் ஆண்டவர் வல்லமையாய் வல்லமையாய் ஆசிரியை கொடுத்திருக்கிறார் நெறிமாத கர்ப்பிணியாக இருக்கிற என்னுடைய மக மகளுக்கு மருமகளுக்கு குழந்தை நற்சுகதமாய் பிறக்க வேண்டுமென்று சுிருந்தோம் இதோ குழந்தையும் தாயும் நர்ச்சுகத்தோடு சுகப்பிரசவத்தில் பிறந்ததற்காய் நன்றி ஆண்டவரை என்று அருளானந்தர் வழியாக பெற்றுக்கொண்ட நன்மைத்தினங்களுக்காய் நன்றி செலுத்துகின்ற இந்த வேளையிலே அவருடைய அருள் கிருபியை கேட்டு சுபிப்போமாகு அன்பார்ந்தவர்களே செம்மன் தூய அருளானந்தனின் வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாகவும் தளராத விசுவாச வாழ்வேன் முன்மாதிரியாகவும் இருக்கின்றார் தூயவர்கள் வழியாக வளங்களை பொழியும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மன் தூய அரளானந்தரன் தேவீக நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி இரளமான நன்மைகளை பொழிய வேண்டுமென்று நம்பிக்கையோடு விண்ணப்பங்களை எடுத்துரைப்போம் இந்த ஆறு மண்டாட்டுகளையும் வழிநடத்துகின்றவர்கள் பீடத்தின் மையத்தில் வணங்கி பீடத்தில் இருக்கிற வாசக மேடைக்கு வந்து வழி நடத்தவும் கீழே இறங்குகிற பொழுது பீடத்திற்கு மையத்தில் வந்து வணங்கிவிட்டு தங்களுடைய இருக்கைக்கு செல்ல அன்போடு அழைக்கப்படுகின்றீர்கள் உங்களுடைய பதில் வார்த்தைகள் செம்மன் தூயரானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டறலும் செம்மன் தூய் கேட்டுதலால் ஆண்டவரே எங்கள் திருச்சபை வரும் அனைவரையும் ஆசீர்வதித்து இரையாட்சி வளர செம்மன் தூய அருளானந்தரை போன்று ஆர்வமுடன் உழைத்து நற்செய்தியின் தூதுருளாக திகழ வழிநடத்த வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தன் வேண்டுதலால் உம்மை நாட்டையும் சமுதாயத்தையும் வழிநடத்தும் தலைவர்களே ஆசீர்வதியும் இவர்கள் மக்களின் முன்னேற்றத்திற்கும் ஒற்றுமைக்கும் அமைதிக்கும் வழிகாணும் திட்டங்களை வகுத்து அவைகளை நிறைவேற்ற வழிநடத்த வேண்டுமென்று செம்மன் துய் அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உமை மன்றாடுகின்றோம் எங்களின் எம் குடும்பங்களை உம் பாதம் அர்ப்பணிக்கின்றோம் பெற்றோர் தங்கள் பொறுப்பை உணர்ந்து பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாய் திகழவும் இளைஞர்கள் உம் அருள் துணையோடு எதிர்கால வாழ்வை தேர்ந்து கொள்ளவும் சிறுவர் சிறுமியர் ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து புனிதத்தில் வளரவும் வரங்களை பொழிந்து வழிநடத்த வேண்டுமென்று செம்மன் துய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உமை மன்றாடுகின்றோம் செம்மன் பக்தர்கள் அனைவரையும் கரங்களில் அர்ப்பணித்து மன்றாடுகின்றோம் நிலத்தை நம்பி வேலை செய்யும் விவசாயி கோளுக்கும் போதுமான விளைச்சலையும் குழந்தையற்றவர்களுக்கு குழந்தை வரத்தையும் நம்பிக்கையற்றவர்களுக்கு நம்பிக்கையையும் வறுமையில் வாழ்பவருக்கு வளமையும் வியாபாரம் செய்வோருக்கு நல்ல வருவாயையும் பெற வழிகாட்ட செம்மன் தூய அருளானதரின் வேண்டுதலால் இறைவா உமை மன்றாடுகின்றோம் செம்மன் மன்றாட்டை வேண்டவரையே உடல் மன நோயிலால் வருந்தும் அனைவருக்காகவும் மன்றாடுகிறோம் அவர்கள் அனைவர் மீதும் உமது கருணையை பொழிந்து நோய்களை நீக்கி வாழ்வில் நலம் பெற வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம் வேண்டுதலால் ஆண்டவரையே கேட்டாளில் பங்கு பெறும் அனைவருக்காகவும் மன்றாடுகிறோம் அனைவரையும் அன்போடு அரவணைத்து அவர்கள் மன்றாட்டுகளை நிறைவேற்றி வளமான வாழ்வை அருள வேண்டுமென்று வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் செம்மன் தூய அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டோம் நமது தனிப்பட்ட விண்ணப்பங்களை மௌனமாய் சமர்ப்பிப்போம் கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் தேடுங்கள் கண்டடைவீர்கள் தட்டங்கள் திறக்கப்படும் என்று கூறிய இயேசுவின் வார்த்தைகளை பின்பற்றிய செம்மன் துயிரளானந்தர் நம் தேசத்துக்காய் வந்து நம்முடைய ஒவ்வொரு சிவங்களையும் விண்ணப்பங்களையும் மன்றாட்டுகளையும் விண்ணக தந்தையிடம் பரிந்துரைத்திருக்கின்ற வேளையிலே நம்முடைய ஒவ்வொரு தனிப்பட்ட மன்றாட்டுகளையும் உள்ளத்தின் இயக்கங்களையும் விருப்பங்களையும் நாம் அர்ப்பணிப்போம் விண்ணுலைகள் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் தூயதன போற்றப்பெருக உமது ஆட்சி வருக உமது திருவுள்ளம் பின் உலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக மண் உணவை நிறைவேறுகே எங்களுக்கு தாரோம் எங்களுக்கு குற்றம் செய்வாரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியோம் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதோ எ அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவம் பேரு பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பாகிலா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் இருப்பதாக ஓமேன் எங்கள் அன்பு தந்தையே எம் மண்ணில் நற்செய்தி போதித்து கத்தோலிக்க தாய் திரு அவையை வளர்த்தெடுக்க செம்மன் தூயரளானந்தருக்கு ஆற்றல் தந்தீரே அவர் வழியாக நாங்கள் கேட்கும் இம்மன்றாட்டுகளுக்கு கனிவோடு செவி சாய் திரள வேண்டும் என்று செம்மன் துயரானது வேண்டுதலால் எங்கள் ஆண்டவர் ஆகி அதை ஈசு கிறிஸ்து வழியாகவும் இறைஞ்சி மன்றாடுகின்றோம் அனைவரும் உழந்தால் படியிடுவோம் நோயாளிகளையும் வந்திருக்கின்ற செபம் ஆண்டவர் பெயரால் நமக்கு உதவியுண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு இருப்பாராக ஆமாம் மாவோட இருப்பாராக இங்கு கூடி உள்ள எல்லா நோயாளிகளையும் யாழிகளையும் ஆசீர்வதிக்கும்படியாக மன்றாடுவோமாக ஆண்டவரே உடலாயல் வந்தோம் ஓமதே ஊழியைப் போறோம் நீர் உண்டாக்கிய ஆன்மாக்களுக்கு ஆறுதல் தாரோ நாங்கள் துன்பங்களினால் தூய்மை அடைந்து உமது இரக்கத்தினால் விரைவில் குணமடையும்படி அருள் வீராக எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உமை மன்றாடுகிறோம் ஆமென் இறை ஆசீர் வேண்டி மன்றாடுவோமாக இரக்கம் மிகுந்த ஆண்டவரே நீர் இப்பூலகில் வாழ்ந்த சென்ற இடமெல்லாம் நன்மைகளை செய்து நோயாளிகளுக்கு அற்புதமாக நலித்தீரே உடல் மன நோயால் வருந்தோம் எம்மை நோக்கி அருளோம் உமது இரக்கத்தின் செயல்களை நாங்களும் அறிய செய்தோம் செம்மன் தூய அருளானன் வேண்டுதலோ அவருடைய பரிந்துரையினாலும் நாங்கள் உள்ளம் புறமும் ஆண்டவராக கிறிஸ்துவே உமது தெய்வீக ஆசிரியை உமது பிள்ளைகளாக இவர்கள் மீது பழிவீராக உமது சமாதானமும் இரக்கமும் இவர்களது இல்லங்களில் இடம் பெறுவனவாக உமது சமாதானத்தின் தூதர்கள் இவர்களோடு இருப்பார்களாக தீமைகள் எல்லாம் இவர்களை விட்டு நீங்குவனவாக ஆண்டவரே உமது திருப்பயிரின் மகிமையை இவர்களிடம் விளங்க செய்யும் இவர்கள் வாழ்வையும் தொழிலையும் ஆசிர்வதையும் நீரே தூயவர் நீரே இரக்கமுள்ளவர் தந்தையோடும் தூய ஆவியாரோடும் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக நற்செய்திக்கு சான்று பகர்ந்து உயிர் துறந்து ஒப்பற்ற மறைசாட்சியான செம்மன் தூய் அருளானந்தரின் தெய்வீக வரதுறையினால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்கள் நடுவிலும் உங்களை காப்பாற்ற உங்களுக்குள்ளும் உங்களுக்கு வழிகாட்ட உங்களுக்கு முன்னும் உங்களுக்கு காவலாய் இருக்க உங்களுக்கு பின்னும் உங்களை ஆசிர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராகு எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூயாவி உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக தொட்டு குணப்படுத்தி ஆசிர்வதிப்பாராக கரங்களை உயர்த்தி பாடுவோம் வாழ்க வாழ்க ிருப்போம் அருளானதற்கு பாடல் பாடி இத்திருப்பள்ளியை துவங்குவோம் இன்னுயிர் நீ தந்தாய் புனிதரே இன்னுயிர் நீ தலைவரே இன்னுயிர் நீ தந்தாய் புனிதரே இன்னுயிர் நீயான தலைவரே பாடவா